குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்,
நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன்.
நான் உங்கள் ஸ்னேகா. அக்கா, இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோல?
இன்னைக்கு இந்த வீடியோல பல முக்கியமான விஷயங்கள் தான் பார்க்க போறோம். முதல்ல நம்ம எந்த விஷயத்துல ஆரம்பிக்க போறோம்னா, அதாவது இபிஎஸ் அவர்களும் சரி, நயினார் நாகேந்திரன் அவர்களும் சரி, ஏற்கனவே நம்ம வந்து என்டிஏ கூட்டணி பலமா இருக்கு அப்படின்ற ஒரு பிம்பத்தை அவங்க உருவாக்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்களா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஹ் அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதும் இன்னும் எங்கள் கூட்டணி வந்து ஒரு முழுமையாகல, இன்னும் எங்களுடைய கூட்டணியில வந்து பல கட்சிகள், முக்கிய கட்சிகள் வந்து இணைய போகிறார்கள் இணைய போகிறார்கள் அப்படின்னு நாளுக்கு நாள் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில பேசுறாங்க.
ஒருவேளை bjp வந்து சைலண்டா வந்ததுனால இன்னும் பல கட்சிகள் சைலண்டா வருவாங்களோ?
இல்ல, அவங்களுடைய காய் நகர்த்தல் அப்படின்றது இந்த இடத்துல நம்ம விஷயம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, அந்த முக்கிய கட்சிகள் முக்கிய கட்சிகள் அவங்க முக்கி முக்கி பேசுறது எந்த கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்களையும் ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய vijay அவர்களையும், இவங்க ரெண்டு பேர்ல ஏதாவது ஒரு கட்சியாவது அட்லீஸ்ட் வந்து இங்க வந்து இண இணைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு,
யார் அந்த முக்கிய கட்சி? இல்ல, அந்த ஒரு ரெண்டு கட்சி மட்டும் தான் இருக்கு எனக்கு தெரிஞ்ச முக்கிய கட்சியா, மற்ற கட்சிகள் எதுவுமே இல்ல.
ஆமா, ஏன்னா அவங்கதான் இன்னும் கூட்டணி பத்தி எதுவுமே பேசல.
ஆமா,
அதுவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாங்க தனித்து தான் போட்டியிடுவோம் என்பதை உறுதியாக சொல்லிட்டாங்க. ஆனா டிவி கேவினுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறதே இன்னும் யாருக்குமே தெரியல. அவங்க அரசியல் பண்றாங்களானே தெரியல, அது வேற விஷயம்.
அது ஒரு கேள்விதான்.
அதனால வந்து இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை இழுக்கக்கூடிய வகையில, குறிப்பாக seeman அவர்களை வந்து இழுக்கக்கூடிய வகையில வந்து இவங்க வந்து இந்த மாதிரி இன்னும் பல கட்சிகள் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு bjp யின் தரப்பிலும் சரி அதிமுகவின் தரப்பிலும் சரி பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன அப்படின்றதுதான் வந்து தற்போது கிடைத்த ஒரு அண்மை தகவல். சரி, இதோட அவ்வளவுதானா? நீங்க என்னதான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாலும் என்னதான் அழைப்பு விடுத்தாலும் சிங்கம் சிங்களாதான் வரும் அப்படின்னு எங்க அண்ணன் seeman அவர்கள் நாளுக்கு நாள் பிரஸ் மீட்ல சொல்லிட்டு தான் இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்னுன்னா, ஒரு மிகப்பெரிய மாநாடு போட போறாங்கய்யா நாம் தமிழ் கட்சியின் சார்பா. அது என்னைக்கு அப்படின்னு தெரியுமா?
இன்னைக்கு சொல்லுங்க,
என்னைக்கு அப்படின்னா மே பதினெட்டு கோவையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இணை எழுச்சி மாநாடு அப்படின்றது நாம் தமிழ் கட்சியினுடைய சார்பாக போடப்படுது. அதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே பீதியில ஆகக்கூடிய வகையில ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு
என்ன மாதிரி வீதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரெயின் டிக்கெட்லாம் வந்து இப்போ ஃபுல் ஆயிடுச்சு. சரி, ஆமா, நார்மலாவே நம்மளுக்கு இந்த வெக்கேஷன் டைம்ல ட்ரெயின் டிக்கெட்ஸ் வந்து ஃபுல்லா தான் இருக்கும்.
அந்த பதினெட்டாம் தேதிக்கு.
அதை விட ரொம்ப அதிகமா ட்ரெயின் டிக்கெட்ஸ் வந்து ஃபுல் ஆயிட்டு இருக்கு, பஸ் டிக்கெட்ஸ் ஃபுல் ஆயிட்டு இருக்கு, எல்லா டிக்கெட்ஸுமே எனக்கு தெரிஞ்சு ஃபுல் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு மாநாட்டுக்காக.
இன்னொன்னு தனியார் பஸ் சொல்லுவாங்கல்ல, அது கூட ஃபுல்லா ஆயிடுச்சு.
ஆமா, அதுக்கும் ஃபுல் ஆயிட்டு இருக்கு.
அப்போ எந்த அளவுக்கு இந்த இணை எழுச்சி மாநாடு அப்படின்றது மக்கள் மத்தியில வந்து போய் சேருது, மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து இந்த மாநாடு வெளிப்படுத்த போகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து உண்டாக்க போகிறது அப்படின்றதுக்கு இதுவே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து தம்பிகள் தங்கைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறம் மற்ற கட்சிகள் எல்லாருமே கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. seeman வந்து இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு வைக்க போறாரு, இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு வந்து மக்களுக்கு இருக்கு, அப்போ மொத்த ஓட்டுகளும் அங்க அந்த பக்கம் சாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு.
ஆமா, நிச்சயமா அவரினுடைய மிகப்பெரிய பலமே இளைஞர்களினுடைய பலம்.
ஆமா,
அதுதான் வந்து இவர்களுக்கு இடையே வந்து ஒரு பீதியை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த நேற்று அதாவது இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அவலம் நடந்தது Tamilnadu ல. ஐயோ, Tamilnadu ல தானே இருக்கிறோம், ஆனா நீங்க எல்லாம் எங்களை ஆட்சி பண்றீங்களா இல்ல வந்து வேடிக்கை பாக்குறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுல ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்தது.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொல்லும் போதுதான் வந்து நீட் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ஒவ்வொரு வருடமா இந்த நீட்டுக்கு பல பிரச்சனைகள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா
சோ அதே பிரச்சனைகள் இந்த வாட்டியும் அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த நீட்டு பிரச்சனை எல்லாருக்குமே காமனா தெரியும். நம்ம வந்து ட்ரெஸ் ட்ரெஸ்ல வந்து ப்ராப்பரான ட்ரெஸ் போடணும், ரிங்ஸோ இல்ல கம்மலோ இல்ல மூக்குத்தியோ எதுவுமே வந்து போடக்கூடாது, ட்ரெஸ்ல வந்து அந்த பட்டன் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து போட்டிருக்காங்க. அந்த பட்டன்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், லைவ்லயே வந்து சிசர் எடுத்து கட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா சிஸ்டர், சில இடங்கள்ல பிளேடுகள்ல கூட அறுக்குறாங்க.
ஆமா
ஆனா இப்ப seeman அவர்களினுடைய இந்த நீட் தேர்வு குறித்த ஒரு பேச்சு இருக்கு தெரியுமா, அது வந்து உண்மையிலே ரொம்ப வந்து ஒவ்வொரு மனிதனையும் சாமானியனையும் சிந்திக்கக்கூடிய வகையில இருந்தது.
ஆமா, கண்டிப்பா.
ஏன் அப்படின்னா என்ன அந்த பட்டன்ல வச்சு என்ன பிட்டடிக்க போறான், சரி பட்டனை கூட வச்சேன், மூக்குத்தி எவ்வளோன்னு இருக்கும், ஒரு டாட் தான், அந்த டாட் உள்ள என்னத்தை பிட்டு வைக்க முடியும்? இப்போ ஒரு விமான நிலையம்லாம் நீங்க போனீங்கன்னா போய் நின்ன ஆள் எலும்பு குண்டா அப்படியே ஸ்கேன் ஆகி வராங்கல்ல, அப்ப இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குல்ல, அப்ப மாணவர்களை நீங்க அதே மாதிரி ஸ்கேன் பண்ணி உள்ள அனுப்புங்க.
டிஜிட்டல் டிஜிட்டல் தான் சொல்றாங்க.
ஆஹ்
பட் டிஜிட்டல் நம்ம வந்து எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியல.
இப்போ முதல்வர் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லயும் போய் பேசுறாரு, அறிவியல் ரீதியான பா பாடங்களை மா மாணவர்களுக்கு சொல்லி கொடுங்க, இது மூட நம்பிக்கையை விதைக்காதீங்க அப்படின்னா. அப்ப அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்குதுன்னு நீங்க பேசுறீங்கல்ல, அப்ப இந்த இடத்துல உங்களுடைய அறிவியல் ஃபெயிலியர் அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா? சரி விடுங்க, மூக்குத்தி கூட விட்டுருங்களேன், கழட்டி வேணா கழட்டிடலாம், அதெல்லாம் கழட்டக்கூடிய ஒரு பொருள் தான், கம்பளை கழட்டினா கழட்டிடலாம், தாலியை கழட்டுன்னு சொல்றியே, நாங்க இதை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும் அப்படின்னு ஒவ்வொரு தமிழக பெண்களும் நிச்சயமா வந்து கொதி கொதிச்சு போயிருக்காங்க.
ஆமா,
ஏன்னா நம்மளுடைய தமிழர் பாரம்பரியம் படி அப்படின்னு பார்த்தோம்னா தாலி அப்படின்றது ஒரு புனிதமான விஷயம். அத வந்து கணவன் மறைவுக்கு பிறகுதான் அந்த மனைவி வந்து தான் இறந்ததுக்கு சமமாக தான் அந்த தாலியை அவங்க கழட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தேர்வு, வெறும் தேர்வு, பேப்பர்ல எழுதக்கூடிய ஒரு தேர்வுக்காக எங்களுடைய பாரம்பரியத்தை நாங்கள் அழித்து எங்களுடைய தாலியை கழட்டி வைக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல எப்படி அந்த தாலிய தாலியில எப்படி வந்து அவங்க நார்மலா ஒரு பிட்டை வந்து ஒழிச்சு மூக்குத்தில எப்படி அவங்க இப்படி அவுத்து வச்சு பார்த்து எழுதுற அளவுக்கு அந்த முட்டாள்.
ஆஹ் விட்டு வைப்பாங்க. சரி, ஆஹ் அததான் சொல்றேன், அந்த தாலியில விட்டு வைத்து ஒளித்து வைத்து எழுதக்கூடிய அளவுக்கு எங்க மாணவர்கள் கேவலமானவர்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, நீங்க இதே கட்டுப்பாடுகள் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டான இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே எல்லா மாநிலங்கள்லயும் போடுறீங்களா அப்படின்றதுதான் வந்து seeman அவர்கள் கேட்டாரு. ஏன் மாணவர்களை துன்புறுத்துற, சரி நான் வேடிக்கை பாக்குறேன்னா அப்ப எல்லா மாணவர்களையும் துன்புறுத்தியா எல்லா இடங்களையும் ஒரே விஷயம் நடந்தது அப்படின்னா சரி, எல்லா இடங்களையும் நடக்குது அப்படின்றத கூட ஓரளவுக்கு ஒப்புக்கொள்ளலாம்.
ஆமா.
ஆனால் குறிப்பாக தமிழக மாணவர்கள் தான் தொடர்ந்து டார்கெட்டாக இருக்கிறார்கள் அப்படின்னா அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றதுதான் seeman அவர்கள் வெட்ட வெளிச்சமாக கேள்வி கேட்டாரு. ஆட்சியாளர்கள் கேட்கிற நீட் ரகசியம் நீட் ரகசியம்னு சொன்னீங்க, ஆட்சிக்கு வந்து நான்கரை வருஷம் ஆச்சா, இதோட அஞ்சாவது நீட்டு எழுதுறாங்க.
ஆமா.
அப்போ இத்தனை நீட்டு எழுதும் போதும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, சரி அதையும் மக்கள் மன்னிச்சிடுவாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனா உங்களுடைய மாணவர்களுக்கு இத்தகைய கொடுமைகள் நடக்கும் போது இதையும் நீங்கள் வேடிக்கை பாக்குறீங்க. இதை எதிர்த்து ஒரு சின்ன போராட்டம், ஒரு முதல்வர் ஒரு பிரஸ் மீட் ஆதகமாக கொடுத்தாரா, இல்ல திமுகவை சேர்ந்த எவனாவது வாயை திறந்தானா அப்படின்னு கேட்டா இதுவும் ஒரு கேள்விக்குறிதான். அப்போ இந்த இடத்துல நீட்டை வைத்து எந்த அளவுக்கு அரசியல் செய்கிறார்கள் அப்படின்றதுதான் நீங்க பாக்கணும். ஆனா இந்த மூக்குத்தி மேட்ரு, இந்த தாலி மேட்ரு இதெல்லாம் வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு தேர்தல் பிரச்சார கூட்டம் இருக்குல்ல, ஆமா, ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்துக்கும் இந்த தடவை நம்ம சின்னவர் வந்து தாலியை தூக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணுவாரு.
தேர்தல் நெருங்கும் போது இந்த விஷயங்களை பேசி ஓட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆமா.
ஏன்னா போன தடவை செங்கலை தூக்கிட்டு போனார்ல, இந்த தடவை தாலி மூக்குத்தி எடுத்துட்டு போய் இதெல்லாம் கழட்டினாங்கன்னு பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணுவாரு.
செங்கல் தூக்கிட்டு போறாங்க.
இந்த மாதிரி நீட்டை வைத்து அரசியல் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஆனா நம்ம தமிழக மாணவர்களுக்கு நம்ம ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்னன்னா, நீட்டு வருதோ இல்லையோ, நீட்டு நீக்கப்படுமோ இல்ல செயல்ல இருக்குமோ, மாணவர்கள் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவ தொழிலுக்கு நீங்க வர போறீங்க. ஒரு உயிரை காப்பாத்துறதுன்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. அப்போ அதற்கு நீங்க அந்த அளவுக்கு போராடக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க வர போறீங்க, ஒரு மருத்துவராக ஒரு உயர்ந்த இடத்திற்கு நீங்க வர போறீங்க அப்படின்னா இந்த தேர்வை வெற்றியோ தோல்வியோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைமையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள்.
இல்ல இந்த உயிரை காப்பாத்துற ஒரு துறையில வர்றதுக்கு பல உயிர்கள் வந்து நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கு.
ஆஹ் அதுதான் அதுதான் சொல்றேன், அந்த உயிரிழப்பு என்றது இனிமேல் வரக்கூடாது. மாணவர்களே நீங்க உறுதியா இருங்க. ஏன்னா ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு மன திடம் வேண்டுமோ அதே மாதிரி வெற்றியோ தோல்வியோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மன வலிமையும் மாணவர்களுக்கு உருவாகணும். ஏன்னா நம்ம வந்து சாதாரண ஒரு பரம்பரை கிடையாது, வீர பரம்பரையை சேர்ந்தவர்கள்.
ஆமா.
தமிழர் பாரம்பரியம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வெறும் முறத்தால புலியை தூக்கி அடிச்சவங்க நம்மெல்லாம். புலியை விரட்டினார்கள் நம்ம பெண்மணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு வீர தமிழச்சிகள், வீர தமிழர்கள் நிறைந்த இந்த மண்ணுல எங்கள் மாணவர்கள் தேர்வுக்கு பயந்து உயிரை விடுகிறார்கள் அப்படின்ற சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்றதுதான் நிச்சயமா எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாகவே மாணவர்களே, நீட் வந்து நீக்கினாலும் சரி, அது வந்து இருந்தாலும் சரி, வெற்றியோ தோல்வியோ வீரனுக்கு அழகு என்பது போல கடந்து செல்வதுதான் வந்து நிச்சயமா நல்லது அப்படின்றதான் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
அடுத்து seeman அவர்கள் வந்து நெத்தி அடியில அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதே நீட் விஷயத்துல என்ன கேட்டாரு?
இதே மாதிரி ஓட்டு இயந்திரத்துல வந்து பல போலி விஷயங்கள் நீங்க பண்ண மாட்டீங்கன்னு எப்படி நாங்க நம்புறது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து seeman அவர்கள் வந்து எழுப்பியிருக்காரு.
ஆமா, நிச்சயமா. இப்ப ஓட்டு இயந்திரங்கள் எடுத்துட்டுனா நீ வந்து வைக்கிற, நான் போய் ஒரு பட்டனை அழுத்துறேன், அவ்வளவுதான், நான் ஓட்டு போட்டுறேன்.
ஆமா,
அந்த எலக்ட்ரானிக் மிஷின்றது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது, மனிதனால் ஆப்ரேட் செய்யப்படுகிறது. அப்ப அந்த விஷயத்துல நீ அந்த ஓட்டுகள் வந்து எந்த பட்டனை பிரஸ் பண்ணாலும் வந்து ஒரே சின்னத்துக்கு விழுற மாதிரி நீ எப்படி பிக்ஸ் பண்ண முடியாது? கேட்ட கேள்வி சரிதானே? ஒரு தேர்வு எழுதக்கூடிய மாணவனுக்கு இவ்வளவு கொடுமை பண்றேன்னா அப்ப ஓட்டு போடுற இந்த இயந்திரத்தை உண்மைன்னு நாங்க எப்படி நம்புறது?
இப்ப இந்த மிஷின் மேல வச்ச நம்பிக்கை மாணவர்கள் மேல இல்ல அப்படின்றதான் சொல்றாங்க.
ஆஹ் அதுதான் இப்ப வந்து அதாவது வந்து இந்த இடத்துல என்னன்னா, எந்த ஒரு தலைவர்களும் கேட்காத ஒரு கேள்வியை நெத்தி அடியா இப்ப ஆளக்கூடியவர்களுக்கும் சரி மத்தியில் ஆளக்கூடியவர்களுக்கும் சரி ஒரு இழுப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில seeman அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து நம்மளுடைய தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு இருப்பதற்கு இந்த ரெண்டே விஷயம் சாட்சி. மத்த இது வரைக்கும் எவ்வளவோ நடந்திருக்கு நான்கரை ஆண்டு காலங்கள்ல, எல்லாத்தையும் விட்டுருங்க, இந்த ரெண்டே விஷயம் சாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் இருக்கு. என்னன்னா அந்த ஈரோடு தம்பதி கொலை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, கண்டிப்பா.
வெறும் வீட்டுல, அவங்களுடைய வீட்டுல, வெளியார் வீட்டுல கூட இல்ல, அவங்களுடைய வீட்டுல இருந்த அந்த தம்பதிகளை வந்து பணத்துக்காக பதினைந்து சவரன் நகை நகைக்காக கொலை செய்த சம்பவம். இது வந்து இப்போ தற்போது தகவல் என்னன்னா, அது வந்து ஒரு முன்விரோதத்தின் காரணமாக செஞ்சிருக்காங்க, அந்த கொலையாளிகள் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
இல்ல, அது போக போக அது வந்து விஷயங்கள் மாறிக்கிட்டே போகும், மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
உம் அதுதான் அப்படின்ற மாதிரி இது காவல்துறை மடைமாற்றுகிறதா அப்படின்றது தெரியல. ஆனா வந்து இவ காவல்துறையின் ரிப்போர்ட் என்னன்னா, இது முன்விரோதத்தின் காரணமாக செஞ்சிருக்காங்க, நகை எல்லாம் வந்து விஷயம் கிடையாது, முன்விரோதம் தான் காரணம், அந்த கொலையாளிகள் நாங்க பிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் இருக்காங்க.
ம்.
சரி, இன்னொன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா கரூர் குளித்தலை, இதுல வந்து பாத்தீங்கன்னா இரட்டை கொலை நடந்திருக்கு. எதுக்குடா பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, ஊர் திருவிழாமா, அதுல வந்து மது போதையில வந்து பொதுமக்கள் கிட்ட அராஜகம் பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து இரண்டு மாணவர்கள், செல்வன் ஷியாம் அப்படின்ற மாணவர்கள் ஆஹ் வந்து படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் வந்து தட்டி கேட்டிருக்காங்க, மது போதையில ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு தட்டி கேட்ட மாணவர்களை கொன்றிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதற்கு இருக்கிறது தற்போதைய Tamilnadu ல அப்படின்றதுக்கு வேற எதுவுமே சாட்சியா நாங்க சொல்ல விரும்பல. இந்த இரண்டே விஷயங்கள் சாட்சி என்பதை தான் மக்கள் நிச்சயமா புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாங்க இந்த இடத்துல
ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் வந்து நீங்க ஆக்ஷன் எடுக்காம மத்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு போய் ஒரு பெரிய போராட்டம் பண்றது இல்ல ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து திமுக சைடுல இருந்து பண்ணிட்டு இருக்கு.
நிச்சயமா ஒண்ணுமே, அதாவது போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி நீட்டுக்கு தீர்மானம் போடுறீங்க, அஹ் மீட்க முடியாத கச்சத்தீவை மீட்போம் என்று இப்ப பேசுறீங்க. ஆனா இங்க வந்து பல சாதிய வன்கொடுமைகள், பல அதாவது கொலை கொள்ளைகள், மது போதையில் நடக்கக்கூடிய அராஜகங்கள் அப்படின்னு சட்டம் ஒழுங்கு தலைகீழா சீர்கெட்டு திரிஞ்சு கொண்டிருக்கு. இதை அவங்களால கட்டுப்படுத்த முடியல அப்படின்றது இந்த ஆட்சியாளர்களுக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு என்பதை தான் நீங்கள் வந்து புரிந்து கொள்ளணும் அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிகாரிகளுக்கு நடந்த ஒரு கூட்டம் நடக்குது. அங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாங்க.
தூங்குறாங்க எல்லாரும், எல்லாம் சாப்பிட்டு நல்லா டயர்டா தூ- ஒருவேளை இந்த நாலரை வருஷம் ஆட்சியை பார்த்து பார்த்து தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாரும்.
ஓ, நல்லா களைப்பு ஏற்பட்டுடுச்சு, அந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டாங்க.
ஆமா, டயர்டா வேலை செஞ்சு டயர்ட் ஆயிட்டாங்க.
ஓ, உடைச்ச களைப்புல வந்து ஒரு கூட்டத்தை தூங்குறாங்களாம். எந்த ஊரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகளுக்கு வந்து இந்த குறை தீர்ப்பு முகாம் நடக்கும் இல்லையா, மக்கள் குறை தீர்ப்பு முகாம், அதுல வந்து அதிகாரிகளை அழைச்சு வந்து பேசுறாங்க. பேசும்போது சிலர் என்ன பண்றாங்கன்னா உட்காந்து செல்போன்ல கேம் விளையாடுறாங்களோ இல்ல இன்ஸ்டாகிராம் பாத்துட்டு இருக்காங்களான்னு தெரியல.
இல்ல யூடியூப்ல வேற ஏதாவது வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆஹ் பாப்பாங்க. இந்த மாதிரி ஆபாச பேச்சாளர்கள்லாம் இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்து கூட ரசிக்கலாம்.
ஆமா,
சிலர் வந்து பாத்தீங்கன்னா உண்ட மயக்கம் தொண்டை அடைக்குது அப்படின்ற அளவுக்கு அப்படியே இப்படி தூங்கி தூங்கி இப்படி வழுதிறாங்களாம்
எல்லாருமே, சிலர்ல இல்ல, எல்லாருமே தான் தூங்கிட்டு இருக்காங்க.
எல்லாருமே. ஆனா ஒருத்தர் கூட அதிகாரிகள், ஒரு அதிகாரி கூட அந்த மீட்டிங்ல என்ன பேசுறாங்க, மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கண்டு கொள்ளவில்லை. இதுதான் வந்து அதிகாரிகளினுடைய உழைப்பு, இதுதான் அரசு அதிகாரிகளின் திறமை அப்படின்றதுதான் நம்ம இந்த இடத்துல வந்து
ஏன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களும் அ- அந்த அரசு அதிகாரம் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுக்காக பல பேர் வந்து எக்ஸாம் எழுதி போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா
ஆனா வந்து இவங்களுக்கு இவ்வளவு சீக்கிரம் இந்த வேலை கிடைச்சுமே அதுக்கு ஒரு மதிப்பு இல்லாம மாசம் ஆனா நம்மளுக்கு சம்பளம் வந்தோம், யார் நம்மள கேட்க போறாங்க?
நிச்சயமா இல்ல. அதாவது வந்து என்னன்னா உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் என்பதை விட உழைப்புக்கு அதிகமான ஊதியத்தை வாரி வழங்குவதால் அரசிய அரச அங்க ஊழியர்களுக்கு இது வந்து மக்களின் குறை என்பது வந்து பார்த்தோன்னா ஒரு எல்லளவுல இருக்கக்கூடிய தூசாக மாறிவிட்டது.
ஆமா,
அதாவது மாசத்துல ஒரு நாள் தான் இந்த குறை தீர்ப்பு முகாம் நடக்குது. இந்த ஒரு நாள் மக்களினுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டு அதை கூட சரி செய்ய முடியாத ஒரு அதிகாரி நீ என்றால் இதற்கு தகுந்த பதிலடி நிச்சயமாக இறைவன் ஒருவன் இருக்கார் இல்லையா, அதற்கான பதிலடி உனக்கும் உங்களுடைய பிரச்சனை, அதாவது உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நாளைக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு குறை தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை வரும். அப்போ வந்து அதன் மூலியமா உங்களுக்கு வந்து நிச்சயமா பதிலடி கிடைக்கும் அப்படின்றதுதான் நம்ம இந்த விஷயத்துல சொல்லணும்.
நான் இந்த இடத்துல என்ன சொன்னா மத்தவங்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னி, அவனவனுக்கு வந்தாதான் அது ரத்தம்ன்ற மாதிரிதான்.
ரத்தம் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து இப்ப அரசினுடைய துறைகள்லாம் வந்து சிறப்பாக செயல்படுகிறது. இந்த நல்லாட்சியின் சாட்சி இதுவே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் இது இருக்கு. அடுத்தா கடைசியா ஒரே ஒரு விஷயம் பார்த்தலாம், விவசாயிகளின் நண்பன் முதல்வர் அப்படியா?
ஆமா, அப்படி இருக்கலாம்.
அப்படித்தானா?
ஒருவேளை அப்படி மாத்திருக்கலாம் போல இருக்கு.
ஓ சரி, ஓகே. அது யாருடைய நண்பன் முதல்வர் தெரியல, ஆனா விவசாயிகளின் நண்பன் முதல்வர் சொல்லக்கூடிய வகையில தான் இப்ப மாநாடு போடுறாங்க. விவசாயிகளுக்கு நாங்கள் வந்து ஆஹா எல்லாமே செய்யறோம்.
காவலர்களுடைய நண்பன் தான் கேள்விப்பட்டிருக்கேன், விவசாயிகளுடைய நண்பன்
இல்ல இப்போ இப்போ தேர்தல் வருதுல்ல, விவசாயிகளின் நண்பன், நாங்கள் இஸ்லாமியர்களின் நண்பன், நாங்கள் காவலர்களின் நண்பன், நாங்கள் அரசு ஊழியர்களின் நண்பன், எல்லாருக்குமே நண்பன் ஆயிடுவாங்க. யாருக்குமே துரோகியாவே இருக்க மாட்டாங்க.
அப்பா நண்பன், அம்மா எல்லாம் வந்து மாதிரிதான்.
ஆஹ் எல்லாம் ஆயிடுவாங்க. அப்ப அந்த மாதிரிதான் இப்ப சொல்றாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய ஆலந்தூர் அப்படின்ற ஒரு விஷய இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்களாக Tamilnadu ல சில இடங்கள்ல கனத்த மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஆமா.
ஏதோ நம்ம பண்ண புண்ணியம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அந்த மழையில வந்து பாத்தீங்கன்னா அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இருக்குல்ல, அந்த இடத்துல சிமெண்ட் தர போடணும் ஆக்சுவலா. ஆனா அந்த இடத்துல மணல் தரை தான் இருக்கு. இதனால கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் வந்து வீணா போயிடுச்சு அந்த மழையில.
வீணா போயிருக்கு.
அப்போ விவசாயத்துக்காக நாங்கள் இதை செய்கிறோம், விவசாயத்தை மேம்படுத்துகிறோம், விவசாயம் தான் எங்கள் உயிர் மூச்சுன்னு மேடைக்கு மேடை பேசுற நீங்க அட்லீஸ்ட் ஒரு நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு ஒரு சிமெண்ட் தர கூட போட முடியலன்னா விவசாயத்தை நீங்கள் காக்கிறீர்களா இல்ல அழிக்கிறீர்களா அப்படின்றத மக்களாகிய நீங்கள் தான் நிச்சயமா பதில் சொல்லணும்.
இல்ல இந்த ஒரு விஷயம் வந்து இந்த வருடம் மட்டும் நடக்கல. ஒவ்வொரு வருடமாவும் வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் மழை பெய்யும் போது நடந்துட்டே தான் இருக்கு.
ஆமா, நடந்துட்டு தான் இருக்கு.
ஆனா அதுக்கு ஒரு தீர்வே இல்ல.
விவசாயிகளுக்கு பெரிய அளவுல இழப்பு வருது.
ஆமா.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சில ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க விவசாயிகளுக்கு, இந்த மாதிரி பயிர் காப்பீடு இருக்கு, அதெல்லாம் போடணும் அப்படின்னு. இதை யார் ஊக்குவிக்கணும்னா மாநில அரசாங்கம் சொல்லணும், இந்த பயிர் காப்பீடை போடுங்க, அப்பதான் வந்து இழப்பீடு ஏற்பட்டால் இதற்கான தொகை கிடைக்கணும்னு. ஆனா இதெல்லாம் எந்த ஆட்சியாளர்களும் எந்த அதிகாரிகளும் விவசாயிகளுக்கு எடுத்து சொல்றதே கிடையாது. என்ன ஸ்கீம்ஸ் இருக்குன்றது முதற்கொண்டு விவசாயிகளுக்கு தெரியறது கிடையாது. அதனால இழப்புகள் ஏற்பட்டால் எந்த ஒரு, அதாவது வந்து இந்த தொகைகள் வரும் இல்லையா, இழப்பீடு தொகை, அதெல்லாம் கிடைக்காம விவசாயிகள் தற்கொலை நிலைமைக்கு போயிடுறாங்க.
ஆமா.
ஆனால் இன்றளவும் விவசாயிகளின் உயிர் மூச்சு எங்களின் மூச்சு அப்படின்னு பேசக்கூடியது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் தான். ஆகவே வந்து எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உண்மை இருக்கிறது அப்படின்றது வந்து எந்த இடத்துல பிம்பமாக செயல்படுகிறார்கள் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நிச்சயமா மக்களாகிய நீங்கள் தான் வந்து ஆராய்ந்து அலசி உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களிடமே இந்த உண்மையை நாங்க விட்டுறோம். இதே போல மற்றொரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.